திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மகாயுத்த மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஏன் நீங்க எங்க உறவுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படி இப்படின்லாம்? எங்க தலைவர் ராகுல் காந்தியும் மாண்புமிகு முதலமைச்சரும் ஒரு உடன்பிறவா சகோதரர்கள் மாதிரி ஒருவர் ஒரு மீது நம்பிக்கை வைத்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை சீர்குலைக்க வேண்டாம். நல்ல மாதிரி போயிட்டு இருக்கு.
திமுகவுடைய கூட்டணியில மிக முக்கியமான அங்கம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய பேச்சுவார்த்தை இழுபறியில் இருக்கிறதுனால மற்ற இல்ல கொஞ்சம் நீ நீண்டுகிட்டே போறதுனால அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ வரும்?
ஒரு இழுபறியும் இல்லைங்க. எப்படி நின்றுட்ட போகுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னைக்கு கையெழுத்து போட்டோம் நாங்க? நீங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில எப்ப எந்த தேதியில ஒப்பந்தம் போட்டோம்? மார்ச் மாசம் தான் போட்டிருக்கோம். அவசரம் இல்லையே, இன்னும் நாட்கள் இருக்கு, நோட்டிபிகேஷன் வரல, இன்னும் தேர்தலுடைய ஆணையம் வந்து எதையும் தெளிவுபடுத்தல. நாங்க சரியா இருக்கிறோம், சரியா போயிட்டு இருக்கோம்.
அடுத்த பேச்சுவார்த்தை எப்போ?
எப்ப தெரியும், இப்ப ஒன் ஆர் டூ டேஸ்ல எப்ப பேசுறோம். இல்ல, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்பது இந்தியாவை மேன்மை அடைய கூடாதுன்னு தான் அர்த்தம். அதுக்கு உண்மைக்கு புறம்பாக பேசுபவர்கள் இப்ப ஏற்கனவே அம்ரூத் இந்தியான்னு ஒரு திட்டத்துல வந்து நவம்பர் மாசம் அடிக்கல் நாட்டி திருவாரூர்ல வேலை நடந்துட்டு இருக்கு. அரசியலுக்காக ஒரு மாயை ஏற்படுத்தி பல்லடத்துல போயிட்டு இப்போ அம்ரூத் இந்தியா திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டுறாரு. எய்ம்ஸுக்கு எத்தனை முறை நாட்டினாங்களோ, எவ்வளவுக்கு உண்மைக்கு புறம்பா செஞ்சாங்களோ, அது மாதிரி எல்லா திட்டங்களும் உண்மைக்கு புறம்பா செய்யறதா பாஜக பிரதமருடைய வேலை. ஆளை பிடிச்சி பார்ப்பாங்க, எல்லா வலையும் விரிப்பாங்க, இடி அனுப்புவாங்க, அவங்க நண்பர்களை ஐடி அனுப்புவாங்க, சிபிஐ அனுப்புவாங்க, நம்பிக்கையோடு இருப்பாங்க வந்துருவாங்கன்னு. அது ஆர்எஸ்எஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தான் பயம் உள்ளவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸ்ல பயமற்ற கன்றுகளாகத்தான் எல்லா தலைவரும் இருக்காங்க.